எனக்கு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி ஃபெயிலியர் ஆயிருக்கு. அது வந்து என் லைஃபோட ரிலேட் பண்ணி தான் நான் பேசியிருக்கிறேன். நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். ஸோ என் புரிதல் லைஃப் பற்றி, லவ் பற்றி, ரிலேஷன்ஷிப் பற்றி என்னவா இருக்குங்கிறது தான் என் லைஃப்பில் நான் புரிஞ்ச விஷயம் தான் இந்த படத்தில் நீங்கள் என் கேரக்டர் வழியாக பார்ப்பீங்க.
கிரேட் சார், பிரில்லியண்டான ஒரு விஷயத்த சொல்லி ஆக்சுவலாக இங்கே பிரேக் பண்ணிட்டார். நானும் ஆக்சுவலாக நினச்சிருந்தேன் விஷ்ணு சார் கேமியோ அப்போ எவ்வளோ நேரம் வருவார், ஒருவேளை செகண்ட் ஹாஃபுக்கு அப்புறம் வருவாரா, இல்லாட்டி ஃபர்ஸ்ட் ஹாஃபோடைய எண்டில் வருவாரா, இன்டர்வல் பிளாக்ல வருவாரா அப்படிங்கிற மாதிரியான பல கேள்விகள்லாம் இருந்தது.
நேற்று ஒரு ஸ்பெஷலான விஷயம் நடந்திருக்கு.
Yes sir, கண்டிப்பா.
அது கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணோம். ஆமீர் கான் சார் படம் பார்த்தார் நேற்று.
வாவ்.
அண்ட் படம் பார்த்துட்டு செகண்ட் ஹாஃப் வந்து லைட்டாக கண் முடிஞ்ச உடனே அவர் கண்ணீர் விட்டார். ஃபுல்லாக கண்ணெலாம் தொடச்சி பேசினார். ஓஹோ எந்தன் பேபி, என் தம்பி ருத்ரா அவரோட ஃபர்ஸ்ட் படம். ரொம்ப சந்தோஷமாக இருக்கு எனக்கு. ஜூலை 11 ரிலீஸ் ஆக போகுது. எக்ஸைட்டடாக இருக்கிறோம். அண்ட் எப்படி நீங்கள் எல்லாருமே எனக்கு வந்து மொதல் படத்துலேருந்து அவ்வளோ சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க என்னைக்கு வரைக்கும், அதே மாதிரி என் தம்பிக்கும் நீங்கள் கொடுப்பீங்கன்னு நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறேன். So thanks to the audience. நீங்கள் எல்லாரும் தான் நான் இங்கே ஸ்டேஜுக்குள்ளே இன்றைக்கி நிற்கிறேன்னா, ஒரு ப்ரொடியூசராக நிற்கிறேன்னா, நீங்கள் எல்லாரும் எனக்கு கொடுத்த கான்ஃபிடென்ஸ், என் ஸ்கிரிப்ட்ஸ் பற்றி நிறைய ஸ்கிரிப்ட்ஸ் படத்தோட ஸ்கிரிப்ட்ஸ் வந்து நீங்கள் நிறைய ரசித்து எனக்கு கொடுத்த கான்ஃபிடென்ஸ்னால தான் நான் இன்றைக்கி இந்த ஸ்டேஜில் இருக்கிறேன். So thank you so much for that. And கண்டிப்பாக அந்த விதத்தில் ஓஹோ எந்தன் பேபி படமும் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். நல்லா கனெக்ட் ஆவீங்க படத்தோட. ஒரு ஜாலியான ஒரு ஃபன் ஃபில்ட் ஃபேமிலி ஃபில்ம், சின்ன பசங்களோட பார்க்கலாம். அண்ட் ஃபேமிலிஸ் வந்து செகண்ட் ஹாஃப் கண்டிப்பாக ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். ரிலேஷன்ஷிப்ஸ் பற்றி பேசுகிற படம். அண்ட் ரிலேஷன்ஷிப்போட முக்கியத்துவம் என்னவா இருக்கும் லைஃப்பில் அப்படிங்கிறது சொல்கிற ஒரு படமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் ஃபேமிலிஸோட போய் ஜாலியாக தேட்டரில் பார்க்கலாம் ஜூலை 11 அன்னைக்கு.
Thank you brother. First interview கொடுத்ததுக்கு ரொம்ப thanks. இந்த படம் வந்து என்ன பேசுதுன்னா, இந்த படத்தோட அவர் சொன்ன மாதிரி நிறைய ரிலேஷன்ஷிப்ஸ் பற்றி பேசுது. நம்ம வேறு வேறு ஸ்டேஜில் லவ்வோட புரிதல் ஒன்று இருக்கும்ல. நம்மளுக்கு டீனேஜராக இருக்கும்போது வேறு ஒரு புரிதல் இருக்கும், 20-25 இருக்கும்போது அந்த மாதிரி வேறு வேறு ஸ்டேஜில் புரிதல் இருக்குது. ஸோ இதில் நான் சொல்லிட்டேன்னா ரொம்ப சொல்கிற மாதிரி ஆகிடும். பட் இதில் ஒரு மெயின் விஷயம் வந்து நான் என் லைஃப்லேயே அதுக்கப்புறம் தான் ஆக்சுவலாக இந்த படம் பண்ணதுக்கப்புறம் தான் என் லைஃப்லேயே அப்ளை பண்ணுவேன். என்னன்னா சிம்பிளாக சொல்லிடுறேன், ரொம்ப கோவப்படக்கூடாது.
ஓகே, ஸோ ஷார்ட் டெம்பராக இருக்கக்கூடாது, முன்கோவப்படக்கூடாது அப்படின்றீங்க.
ரொம்ப முன்கோவம் இருக்கக்கூடாது, அக்ரெசிவாக ரொம்ப தேவையில்லாமல் கோவத்தால் பல விஷயங்கள் நம்ம லைஃப்பில் அப்படி இப்படி போகுது, லூஸ் பண்ணிடுறோம்.
லூஸ் பண்ணிடுவோம்.
அந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்ணாலே பல பிரச்சனைகள் சால்வ் ஆகிடும்ன்றது தான் ஒரு மாதிரி ஒரு மெசேஜ்.
ரைட், சூப்பர். அது ஒரு பெரிய டேக்அவேவாக உங்களுக்கு இருந்தது இல்லை? ரைட், ஓகே. அதாவது வந்து இண்டஸ்ட்ரியிலே வந்து எல்லாரும் பார்த்து பொறாமப்படுற ஒரே ஒரு பிரதர்ஸ் சொல்லலாம் நம்ம வெங்கட் பிரபுவும் பிரேம்ஜியும் சொல்லுவாங்க. ஏன்னா அவர் படத்தில் கதை இருக்கோ இல்லையோ பிரேம்ஜி வந்துகிட்டே இருப்பார் விபி சார் படத்தில். அந்த வரிசையில் இப்போ இண்டஸ்ட்ரியில் எல்லாருமே ஆக்சுவலாக பார்த்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு பிரதர்ஸாக நம்ம பார்க்க போற விஷ்ணு விஷால் சார் அண்ட் ருத்ரா அவங்க ரெண்டு பேருமே இருந்துகிட்டு இருக்காங்க. உங்களை இந்த மேடைக்கு கொண்டு வந்து அந்த நபரை வந்து கீழே இருந்து நம்ம மேலே கண்டிப்பாக கூப்பிட்டு தானே ஆகணும். சரி, இப்போ ஒரு ஆங்கராக வந்து நான் அவரை நிறைய விஷயங்கள் அவரை பற்றி நான் ஆடியன்ஸ் கிட்டே நான் பேசினேன், நானும் இப்போ வரைக்கும் பேசிக்கிட்டே தான் இருக்கேன்.
கண்டிப்பா.
உங்க பிரதரை இந்த ஸ்டேஜுக்கு நீங்க எப்படி இன்வைட் பண்ணுவீங்க?
ஓகே ஓகே,
டக்குன்னு கேட்டானே என்ன பண்றதுன்னு தெரியலையே.
டக்குன்னு கேட்டீங்களே, டக்குன்னு கேட்டீங்களே, என்ன சொல்றது?
ரைட், ஓகே, யோசிச்சு கூட சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Okay, so please welcome the dashing, charming star Vishnu Vishal. <laughs>
On stage please. Vishnu sir, ஆக்சுவலாக வந்து எனக்கு தெரியும், பொதுவாக வந்து பிரதர்ஸ்குள்ள யாருமே ஒருத்தர் ஒருத்தர் காம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிறது இல்லை, புகழ்றது இல்லை, I love you அப்படிங்கிற விஷயம் கூட வந்து நம்ம யாருமே சொல்றது இல்லை. ஸ்டேஜில் கூப்பிட்டேன் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பிட்டா, இல்லைனா வந்து அப்பப்போ இந்த மாதிரிலாம் சொல்லுவாப்லையா?
ஆக்சுவலாக ருத்ராவுக்கு எனக்கும் கிட்டத்தட்ட ஒரு 10 இயர்ஸ் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ எங்கள் டைம் லைன்ஸே வேறையாக இருந்தது. ஸோ எங்களுக்குள்ள காம்படிஷனுங்கிறது இல்லவே இல்லை. எப்போவுமே ஜாலியாகவே இருப்போம். ஒன்றா வீடியோ கேம் விளையாடுவோம் நிறைய. சின்ன வயசில் வீடியோ கேமில் தோத்தானா வெறுப்பேற்றுவேன் அவனை. அப்படி தான் எங்களோட லைஃப் இருந்திருக்கு.
ரைட்,
அண்ட் கிரிக்கெட் வந்து அவனுக்கும் சின்ன வயசில் பிடிச்சது. ஸோ கிரிக்கெட் ஆடும்போதெல்லாம் வந்து சம்டைம்ஸ் கூட வருவான், மேட்ச் பார்ப்பான். தனி கிரவுண்டில், சேப்பாக்கில் ஆளே இல்லாத கிரவுண்டில் நாங்கள் ஆடிட்டு இருப்போம். ஸோ அந்த மாதிரி மேட்சஸ்லாம் பார்த்துருக்கான். ஸோ இப்படி தான் ஒரு ஜாலியான ஒரு வைப் தான் எங்களுக்குள்ள. பட் இப்போ ஆஃப் லேட் வந்து இந்த கரியர் சம்மந்தமாக நிறைய ஆர்கியூமெண்ட்ஸ் வருது. அது வந்து இல்லை, அதான் அது வந்து அந்த கரியருக்குள்ளே வரும்போது தான் எங்களுக்குள்ள ஆர்குமெண்ட்ஸே ஸ்டார்ட் ஆயிருக்கு.
பாத்தீங்களா? அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். Right,
so but healthy arguments தான். ஏன்னா ருத்ரா வந்து முருகதாஸ் சார் கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்காரு.
எக்ஸாக்ட்லி.
ஸோ அவனுக்கு அந்த கிரியேட்டிவ்ல கொஞ்சம் மைண்டு நிறைய வேலை பார்க்குது. அதனால வந்து கிரியேட்டிவாக நிறைய விஷயங்கள் இன்புட் கொடுப்பாரு. ஸோ அந்த விதத்தில் தான் நாங்கள் சண்டை போட்டுப்போம், ஆர்கியூ பண்ணுவோம்.
Right, okay. So இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருக்கும்போது நீங்கள் பிரதர்ஸ் அங்கே நிற்கிறீங்க, ஏன் கூட ஜாயின் பண்ணுறதுக்கு என் பிரதரையும் நான் கூப்பிடலாம்ல? ஆக்சுவலாக ஒரு ப்ரோட்காஸ்ட் ஒன்று வந்து நம்ம ஒரு மினி ப்ரோட்காஸ்ட் நம்ம பண்ணலாம்.
கண்டிப்பாக தாராளமாக.
என் கூட ஜாயின் பண்ணுறதுக்காக என் brother Santhosh on stage please. Hi hi
and படத்தில் வந்து நான் ஃபர்ஸ்ட் ஃப்ரேம்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் இருக்கிறேன். கேமியோலாம் கிடையாது. கிட்டத்தட்ட 35-40 நிமிஷம் இருக்கேன், படம் ஃபுல்லாகவே இருக்கிறேன் நான். ஸோ நான் வந்து படத்தில் விஷ்ணு விஷால் ஹீரோவாகவே வரேன். அண்ட் ருத்ரா வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர், என்கிட்ட கதை சொல்கிறதுக்கு வராரு இந்த படத்தில். அதுதான் என்னோட ரோல். ஸோ கேமியோலாம் கிடையாது, தப்பாக சொல்லாதீங்க, ஃபுல்லாகவே இருக்கிறேன் நான்.
sir, செம சார், கிளாரிஃபை பண்ணிட்டீங்க சார். ஆக்சுவலாக நானுமே
கிட்டத்தட்ட நானும் பார்ட் ஆஃப் the film. நான் ஒரு நல்ல கேரக்டர் பண்ணியிருக்கேன்னு சொல்லுவேன் நான். எனக்கு ரொம்ப பர்சனலாக ஆக்சுவலாக ட்ரெய்லரில் ஒரு டயலாக் இருக்கும், எனக்கு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி ஃபெயிலியர் ஆயிருக்கு.
சூப்பர் சூப்பர்
அது வந்து என் லைஃபோட ரிலேட் பண்ணி தான் நான் பேசியிருக்கிறேன். நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். ஸோ என் புரிதல் லைஃப் பற்றி, லவ் பற்றி, ரிலேஷன்ஷிப் பற்றி என்னவா இருக்குங்கிறது தான் என் லைஃப்பில் நான் புரிஞ்ச விஷயம் தான் இந்த படத்தில் நீங்கள் என் கேரக்டர் வழியாக பார்ப்பீங்க.
Great sir. பிரில்லியண்டான ஒரு விஷயத்த சொல்லி ஆக்சுவலாக இங்கே பிரேக் பண்ணிட்டார். நானும் ஆக்சுவலாக நினச்சிருந்தேன், விஷ்ணு சார் கேமியோ அப்போ இவ்வளோ நேரம் வருவார், ஒருவேளை செகண்ட் ஹாஃபுக்கு அப்புறம் வருவாரா, இல்லாட்டி ஃபர்ஸ்ட் ஹாஃபோடைய எண்டில் வருவாரா, இன்டர்வல் பிளாக்ல வருவாரா அப்படிங்கிற மாதிரியான பல கேள்விகள்லாம் இருந்தது.
நேற்று ஒரு ஸ்பெஷலான விஷயம் நடந்திருக்கு.
Yes sir, கண்டிப்பா.
அது கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணோம். ஆமீர் கான் சார் படம் பார்த்தார் நேற்று.
வாவ்,
அண்ட் படம் பார்த்துட்டு செகண்ட் ஹாஃப் வந்து லைட்டாக கண் முடிஞ்ச உடனே அவர் கண்ணீர் விட்டார். ஃபுல்லாக கண்ணெலாம் தொடச்சி பேசினார். He was very impressed. அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். அவர் சொன்னார், இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்ஸ் பற்றி படங்கள் வர்றது ரொம்ப கம்மியாயிருச்சு. அண்ட் இது வந்து சூப்பராக நீங்கள் எல்லாரும் பண்ணியிருக்கீங்க. அண்ட் ரொம்ப பாராட்டினார் படத்தை. அண்ட் நாளைக்கு அதை பற்றி பேசியிருக்கிறாரு, நாளைக்கு வரும் வெளியே. But I was very happy. ஏன்னா இது ஒரு பயங்கரமான மூமெண்ட். தம்பி கிட்ட சொன்னா, நான் மொதல் படத்துலேயும் உன் படம் வந்து அமீர் கான் பார்க்குறாரு, உனக்கு வேறு என்ன வேணும் அதுக்கப்புறம்? அண்ட் ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா ருத்ரா ஒர்க் பண்ண படம் தர்பார். ஸோ ரஜினி சார் படம். ஸோ இப்படி இவனுக்கு என்னன்னு தெரியல, லக்கு மேலே லக்கு நடந்துகிட்டே இருக்கு. பட் ஹார்ட் ஒர்க்கிங் கை, கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் இருக்கு. ஸோ ஹார்ட் ஒர்க் இருக்கிறதுனால தான் இதெல்லாம் கிடைக்குதுன்னு நான் சொல்லுவேன். ஸோ நேற்று ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
super sir,
அண்ட் ருத்ராவோட அப்பா வந்து பயங்கரம் இமோஷனல் ஆகிட்டார் நேற்று. ஏன்னா அவர் வந்து நிறைய படங்கள்ல ஒரு ஒரு சீன் நடிச்சிருக்காரு. அவருக்கு தான் சினிமா ஆசை. ஸோ ஒவ்வொரு சீன் நடிச்சிருக்கிறாரு. ஆனால் அவரால் மேலே வர முடியல, சினிமாவில் சக்ஸஸ் கொடுக்க முடியல. அவர் வந்து அவரோட ஆசை தான் என்னெல்லாம் வந்து சினிமாக்குள்ளே போக சொன்னார். அவரோட ஆசை தான் ருத்ராவும் வந்த காரணம். அவர் வந்து நேற்று அமீர் கான் மாதிரி ஒருத்தர் படம் பார்த்து, என் பையன் படம் பார்த்து இப்படி இமோஷனல் ஆகிறாருன்னு சொல்லி அவர் அழுவ ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ ஒரு பயங்கரமான மொமெண்ட்டாக இருந்தது நேற்று. அது உங்க எல்லாரோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அண்ட் என் பொண்ணுக்கு பேரும் அமீர் கான் சார் தான் வச்சிருக்கிறாரு.
super sir.
எஸ், மீரான்னு பேர்.
Okay, yes
so படத்தில் ஹீரோயின் பேர் மீரா. அது இன்சிடெண்ட்டாக ரிலேட் ஆயிடுச்சு எல்லாமே.
சார், எனக்கு டவுட்டாக இருக்கு, உங்கள் ஃபேமிலி ரேஷன் கார்டில் அமீர் கான் சார் பேர் இருக்கா? அது மட்டும் தான் என்ன ஜாயின் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
கூடிய சீக்கிரம் வந்துடும் நினைக்கிறேன்.
கூடிய சீக்கிரம் வந்துடும்ல. அதாவது ஆமீர் கான் சார் படம் பார்த்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அம்ஜிகரையில் இருக்கிற ஸ்கை வாக்கில் அந்த மேட்டரை வந்து ஃபர்ஸ்ட் சொன்னார் பார்த்தீங்களா? அதுக்கு ஒரு பெரிய கிளாப் பண்ணலாம். ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு நமக்கு கிரியேட் ஆகுது. ஜூலை 11 வர போற ஓஹோ எந்தன் பேபி எல்லாருமே தேட்டரில் பாருங்க. சார், இப்போ நீங்கள் ரெண்டு பேர் இருக்கீங்க. நம்ம ஆக்சுவலாக நம்ம நாலு பேரும் சேர்ந்து ப்ரோட்காஸ்ட்ல நிறைய பேசணும். என் பிரதர் வந்து உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. ஸோ அவர்கிட்ட கொடுக்கலாமா?
Thank you, thank you. Actually வந்து எனக்கு அவன் மேலே செம்ம காண்டு ப்ரோ. கியூட்டிஸ்லாம் வரும்போது கூப்பிடல, ப்ரோ காஸ்ட்னா மட்டும் பேச்சுலராக மட்டும் கூப்பிட்டுறான் மேலே வாங்கன்னு சொல்லிட்டு. பட் நீங்கள் சொல்லிருந்தீங்க how lucky he has to be அப்படின்னு சொல்லிட்டு. அமீர் கான் சார் படம் பார்த்தாரு, ரஜினி சார் கிட்ட ஏரியா பண்ணிருந்தாரு. பட் இதெல்லாம் தாண்டி ஒரு லக்கியஸ்ட் மூமெண்ட்னா நீங்கள் விஷ்ணு சார் வந்து பிரதராக வச்சிருக்கிறது தான் மோஸ்ட் லக்கியஸ்ட் திங்னு நினைக்கிறேன்.
கரெக்ட்.
இப்போ கீழே நிற்கும் போது கூட பேசிட்டு இருந்தோம், வெங்கட் பிரபு பிரேம்ஜி ரொம்ப லக்கின்னு சொல்லிட்டு இருந்தோம். அதை பீட் பண்ணுற மாதிரி சார் வந்து தம்பி ப்ரமோஷனுக்காக படத்துக்காக துபாயிலேருந்து அக்ராஸ் the Globe எல்லா இடத்துக்கும் போய் ப்ரமோஷன் பண்ணி பட்டையை கிளப்பிட்டீங்க. அண்ட் ஜூலை 11 இந்த மேஜிக் நம்ம விட்னஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நாங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு மேஜிக் கொடுக்கணும்ல, ஸோ அதுக்காக நாங்கள் ஒரு செம்ம பேக்கேஜ் ஒன்று கிரியேட் பண்ணி வச்சுருக்கோம். உங்கள் ரெண்டு பேரை வச்சு ஒரு ப்ரோ மேஜிக் ஷோ பண்ணுற மாதிரி. Yeah, okay.